Hello friends, welcome to Reverbs voice over tamil. என்றைக்கு நம்ம இந்த வீடியோவில் நம்ம வழக்கமாக பார்க்கக்கூடிய கோஸ்ட் ஸ்டோரி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோடைய டாபிக் பார்த்தீங்கன்னா அர்பன் லெஜெண்ட்ஸ். முன்னாடி வீடியோலேயே நம்ம பார்த்துருப்போம், நம்ம அர்பன் லெஜெண்ட் பற்றி நம்ம வந்துட்டு பேசியிருப்போம். ஸோ அதே தொடர்ந்து இந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா அர்பன் லெஜெண்ட் பற்றியே தான் இருக்க போகுது. ஸோ நம்ம வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்க போகுது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கூட இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்குமே ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையிலும் ஏதாவது அமானுஷ்ய சம்பவங்கள், கோஸ்ட் ஸ்டோரிஸ் இருக்குது அப்படின்னாக்கா அந்த ஸ்டோரியை நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணலாம். அப்படி ஷேர் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறீங்க அப்படின்னாக்கா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இன்ஸ்டாகிராம் ஐடியும் இமெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன். அதில் உங்களுடைய ஸ்டோரியை நீங்கள் எனக்கு ஃபார்வர்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா நான் அதை வீடியோவாக மேக் பண்ணி கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே பேசாமல் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நோ காலிகா வாட்டர் ஃபால்ஸ் மேகாலயாவுடைய one of the most beautiful waterfall அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு பின்னாடி ஒரு விசித்திரமான ஒரு கதை அப்படிங்கிறது இருக்குது. இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு நோ காலிகா அப்படின்னு பேர் வந்ததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி காலிகா அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரு பெண்மணி வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. அந்த பெண்மணியுடைய சோகமான கதை அப்படிங்கிறது இந்த வாட்டர் ஃபால்ஸோட இணைஞ்சிருக்குது. காலிக்காய் ஒரு விதவை பெண், தன்னுடைய ஒரு பெண் குழந்தையோட தனியாக வாழ்ந்துக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டத்துலேயே போயிட்டு இருந்தது. ஏன்னா வீட்டு வேலையும் பார்க்கணும், சின்ன குழந்தையும் கவனிச்சுக்கணும் அப்படின்ட்டு சொல்லி ரொம்பவே கஷ்டத்தை தான் அவங்க நாட்களை கழிச்சுக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அந்த நேரத்தில் அந்த பெண்மணி என்ன யோசிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னாக்கா, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் என்னுடைய குழந்தைக்கு அப்பாவுடைய அன்பு அப்படிங்கிறது கிடைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்சுக்கிட்டு இருந்த அந்த நேரத்தில் ஒருத்தரை வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. இப்போது என்னுடைய குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா அப்பாவுடைய அன்பு அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லி ரொம்பவே சந்தோஷத்தில் இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னாக்கா, அந்த பெண்மணி நினச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக நடக்க போகுது. ஸோ அந்த நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த புதுசாக வந்துட்டு கல்யாணம் பண்ணார் பார்த்தீங்களா, அந்த நபருக்கு அந்த குழந்தைய வந்துட்டு வெறுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. ஏன்னா லிக்காய் அந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா காலையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வேலை செஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்த உடனே அவங்களுடைய அட்டென்ஷன் எல்லாமே அவங்களுடைய குழந்தைக்கு வந்துட்டு அந்த முக்கியத்துவம் வந்துட்டு கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதாவது அந்த குழந்தைய கவனிக்கிறது அப்படின்ட்டு சொல்லி அந்த தன்னுடைய கணவருக்குன்ட்டு கொஞ்சம் டைமை ஒதுக்காமல் இருந்ததுனால அந்த நபருக்கு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை மேலே வந்துட்டு ஒரு வெறுப்பு அப்படிங்கிறது உண்டாகிருச்சு. அவர் அன்பாக பேசுகிறது பழகுறது அப்படின்னா ஒன்றுமே இல்லாமல் ரொம்பவே அந்த குழந்தைய அவர் வெறுத்துக்கிட்டு இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த நபர் பார்த்தீங்கன்னா அதாவது மான்ஸ்டராக அப்படியே ஆயிட்டார் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா ஒரு உச்சபட்ச அந்த வெறுப்பு அப்படிங்கிறது அவருடைய மனசில் உருவாகி ஒட்டுமொத்தமாக அழிச்சிடணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கே அவருடைய மைண்ட் செட் அந்த நேரத்தில் வந்துருச்சு. ஒரு நாள் பகல் நேரம் லிகாய்கா பார்த்திங்கன்னா வந்துட்டு வேலைக்காக வெளியே கிளம்புறாங்க. அந்த நேரத்தில் வீட்டில் அந்த நபரும் அந்த குழந்தையும் தனியாக இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்ட்டு சொல்லி அந்த குழந்தைய பார்த்திங்கன்னா கதற கதற அந்த வீட்டுக்குள்ளேயே கொலை செஞ்சிடறாரு. கொன்னதுக்கப்புறம் நீங்கள் நினைப்பீங்க கொன்னுட்டாரு அப்படின்ட்டு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் தான் ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருந்திருக்கு. அதாவது அந்த மனுஷன் அந்த சின்ன சிறு குழந்தைய வந்துட்டு கொன்னதும் இல்லாமல் அந்த குழந்தைய துண்டு துண்டாக வெட்டியிருக்காருங்க. அவருடைய மனசில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வெறுப்பு இருந்திருக்கு அப்படின்னாக்கா, அந்த சிறு குழந்தைய கொன்னதும் இல்லாமல் அந்த குழந்தையுடைய அந்த அந்த கறியை மட்டும், ஃப்ளெஷ்ஷை மட்டும் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கிறாருங்க. தனித்தனியாக பிரித்து எடுத்துட்டு மீதி உள்ள அந்த எலும்புங்கள், அந்த வேஸ்டேஜை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பின்னாடி ஒரு குழி தோண்டி புதைச்சிட்றாருங்க. அந்த அந்த தனியாக எடுத்த அந்த கறியை மட்டும் சமைச்சு ஒரு மீல், ஒரு ஃபுட்டு உருவாக்கி அதை வந்துட்டு சாப்பிட்ருக்காரு. ஸோ அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மத்தியானமாக வந்துட்டு அந்த குழந்தையுடைய அம்மா லேக்கியா வந்துட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா குழந்தைய தேடுறாங்க. அந்த நேரத்தில் குழந்தை வீட்டில் இல்லவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு அவங்க கிச்சனுக்கு போகிறாங்க. போய் பார்த்தா வந்துட்டு ஒரு சமையல் வந்துட்டு செஞ்சு வச்சுருக்காங்க. இவங்களுக்கு உடனே ஒரு ஆச்சரியம், ஏன்னா என்னடா இவர் போய் நமக்கு வந்துட்டு சாப்பாடு செஞ்சு வச்சுருக்காரா அப்படின்ட்டு சொல்லி ரொம்பவே அந்த நேரத்தில் யோசிச்சிருக்காங்க. அந்த நேரத்தில் ரொம்பவே ஷாக்கில் இருந்த இவங்க, ஏன்னா இதுக்கு முன்னாடி இவர் இந்த மாதிரியெல்லாம் சமைச்சு வச்சதெல்லாம் இல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே நம்மளுக்காக தான் சமைச்சு வச்சிருக்காரு போல் அப்படின்ட்டு சொல்லி அந்த அவர் செஞ்சு வச்சுருந்த அந்த ஃபுட்டை வந்துட்டு எடுத்து சாப்பிட்றாங்க. ஸோ இவங்களுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே அந்த கறி, அந்த சாப்பாடு, அந்த டேஸ்ட் அப்படிங்கிறது எல்லாமே விசித்திரமாக தான் இருந்திருக்கு. இருந்தாலும் அந்த பசியில் அது எதுவுமே தெரியாததுனால அவங்க அந்த எல்லாத்தையும் சாப்பாடையும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுறாங்க. அந்த நேரத்தில் அவங்க வந்துட்டு சந்தோஷமாக தான் இருந்திருக்காங்க. ஏன்னா என்னடா நமக்காக நம்மளுடைய புருஷன் சாப்பாடு செஞ்சு வச்சிருக்காரு அப்படின்ட்டு சொல்லி சந்தோஷமாக இருந்திருக்காங்க. எப்போவுமே அவங்க பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னா சாப்பாடு சாப்பிட்டுட்டுக்கு அப்புறம் ஒரு பாதாம் அப்படிங்கிறது சாப்பிடுவாங்க அவங்க. 2 பாதாம் 3 பாதாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த நேரத்தில் அவங்க அந்த பாதாமை நம்ம சாப்பிடலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு அந்த பாதாமுடைய அந்த பாக்ஸு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திறக்கும்போது அந்த கீழே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு மனுஷனுடைய விரல், துண்டான விரல் அப்படிங்கிறது கீழே விழுந்து கிடக்குது. அந்த நேரத்தில் அவங்க ரொம்பவே அதிர்ச்சியாகி அந்த விரல், கை விரலை எடுத்து பார்க்குறாங்க. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியுது, இது பொம்மை விரல் இல்லை, உண்மையான ஒரு மனுஷனுடைய விரல் அப்படிங்கிறது தெரிய வருது. அப்படியே அந்த விரலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ஒரு விஷயம் அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுது, இது நம்மளுடைய பொண்ணுடைய விரல் தான் அப்படிங்கிறது.
உடனே அந்த நேரத்தில் அவங்களுக்கு என்ன செய்யறது அப்படின்னு புரியலை. அவங்களுடைய பிரெயின் வந்துட்டு அந்த நேரத்தில் அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நிற்குது. என்ன பண்ணுறது அப்படின்ட்டு சொல்லி ஒன்றுமே அந்த நேரத்தில் அவங்களுக்கு புரியவே இல்லை. உடனே அவங்களுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்ட்டு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய நடந்த எல்லா விஷயத்தையுமே ஒன்று சேர்க்குறாங்க. அதாவது அவங்க வந்தாங்க, சாப்பாடு இருந்தது, அந்த சாப்பாட்டில் சாப்பிட்ட கறியும் விசித்திரமாக இருந்தது, இங்கே கைவிரல் கிடச்சிருக்கு, ஸோ ஏதோ தப்பாக நடந்திருக்கு அப்படிங்கிறது மொத்தம் அவங்களுக்கு தெரிய வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் அந்த நபரும் பார்த்திங்கன்னா, அவங்களுடைய கணவரும் பார்த்திங்கன்னா அவர் பண்ண விஷயத்தை எல்லாத்தையுமே அந்த நேரத்தில் ஒத்துக்கிறாரு. உடனே அவங்களுக்கு அந்த நேரத்தில் என்ன செய்யறதுனே அப்படின்னு புரியாமல் ரொம்பவே சோகத்தில் இருந்திருக்காங்க. என்னடா தன்னுடைய குழந்தைய இவர் வந்துட்டு கொன்னதும் இல்லாமல் நானும் அந்த கறியை வந்துட்டு எடுத்து சாப்பிட்டுட்டேனே அப்படின்ட்டு சொல்லி ரொம்பவே மன உளைச்சலில் இதை வந்துட்டு மன்னிக்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு ரொம்பவே அந்த நேரத்தில் உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ளே அழுதுகிட்டு அந்த நேரத்தில் அவங்க அந்த வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. வீட்டை விட்டு வெளியே போன அவங்க அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு மலைக்கு மேலே வந்துட்டு ஓடுறாங்க. மலைக்கு உச்சியில் போய் நின்றுக்கிட்டு அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மக்களும் அவங்கள வந்துட்டு தடுக்கிறாங்க, போகாதீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்ட்டு சொல்லி. இருந்தாலும் அவங்க கையில் அந்த பெண்மணி லிக்காயா பார்த்தீங்கன்னா கையில் கத்தி வச்சுருந்ததுனால அந்த மக்களை வந்துட்டு அப்படியே பயமுறுத்தி அவங்க கடைசியாக அந்த மலை உச்சியிலிருந்து அந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கேருந்து அப்படியே கீழே விழுந்துடுறாங்க, கீழே குதிச்சிடுறாங்க. கீழே குதிச்சா அவங்க அந்த நேரத்திலேயே இறந்து போயிடுறாங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறம்தான் அந்த ஃபால்ஸுக்கு நோ காலிக்காய் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லி பெயர் வந்திருக்குது. நோ காலிக்காய் அப்படின்னா என்ன பெயர் அப்படின்னாக்கா த ஜம்ப் ஆஃப் காலிக்காய் அப்படிங்கிறது தான் அந்த நோ காலிக்காய் உடைய அர்த்தம். பெயர்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு ஏன் அந்த பெயரை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சம்பவம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்பவே இந்த சம்பவம் த்ரில்லிங்காக இருந்தது அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் பெல் ஐக்கன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது இது போல் அமானுஷ்ய நிகழ்வுகள் அப்படி இல்லைனா கோஸ்ட் ஸ்டோரிஸ் இருக்குது அப்படின்னாக்கா அந்த ஸ்டோரி நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணலாம். அப்படி ஷேர் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறீங்க அப்படின்னாக்கா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இமெயில் ஐடியும் இன்ஸ்டாகிராம் ஐடியும் கொடுத்துருக்கேன். அது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் நிகழ்ந்த அந்த திகில் சம்பவத்தை நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னாக்கா நான் அந்த ஸ்டோரியை நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நம்மளுடைய வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தரும் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுறதே இல்லை. ஸோ ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்ககிட்ட ரெக்வஸ்ட் வைக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா முழுசாக பார்த்தாலும் சரி, நீங்கள் கொஞ்சமாக பார்த்தாலும் சரி, ஒரு கமெண்ட்டையாவது கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. அதுதான் எனக்கு வந்துட்டு மேலும் ஸ்டோரிஸ் மேக் பண்ண ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். கண்டிப்பாக பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த ஸ்டோரியை பற்றி ஏதாவது நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.